அனைவருக்கும் வணக்கம். சாணக்கிய நீதிப்படி இளம் வயதில் ஜெயிப்பவர்களின் பழக்க வழக்கங்கள் என்னென்ன என்பதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மனிதர்கள் அனைவருமே வெற்றியடைய கடினமாக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் இரவும் பகலும் கடின உழைப்பு பலருக்கு விரும்பிய பலனை தராது. அதனால்தான் உங்கள் மனம் சோகமாக இருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் ஆச்சாரிய சாணக்கியரின் கொள்கைகளையும் சிந்தனைகளையும் வேதங்களாக எடுத்துக்கொள்ளலாம். ஆச்சாரிய சாணக்கியர் பண்டைய இந்தியாவின் சிறந்த அறிஞர் மற்றும் அரசியல்வாதி ஆவார். அவரது கொள்கைகள் இன்றும் மக்களை ஈர்க்கின்றன. சாணக்கிய நீதி என்ற புத்தகத்தில் வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள் குறித்து தனது கருத்துக்களை அவர் எழுதினார். உங்கள் இலக்கு பெரியதாக இருந்தால் நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் பெரியதாக இருக்கும் என்று அவர் கூறுகிறார். இதையெல்லாம் தைரியமாக எதிர்கொள்பவர்களால் மட்டுமே வெற்றி பெற முடியும். நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் ஆச்சாரிய சாணக்கியன் இந்த வார்த்தைகளை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். மற்றவர்களின் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வது. சாணக்கியரின் கூற்றுப்படி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் உங்கள் சொந்த தவறுகளிலிருந்தும் மற்றவர்களின் தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்களின் தவறுகளிலிருந்து பாடம் கற்காத ஒருவர் தனது வாழ்க்கையில் முன்னேற மிகவும் போராடுவார் என்று சாணக்கியர் கூறுகிறார். அப்படிப்பட்டவர்கள் வெற்றி பாதையில் பல தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அடுத்தது, தோல்வியால் மனம் தளரக்கூடாது. பொதுவாக சிலர் தவறு அல்லது தோல்வியை எதிர்கொள்ளும் போது தங்கள் இலக்குகளிலிருந்து பின்வாங்குவார்கள். இருப்பினும் அவ்வாறு செய்வது நல்லதல்ல என்று சாணக்கியர் கூறுகிறார். ஆச்சாரிய சாணக்கியரின் கொள்கைப்படி கடந்த காலத்தை நினைத்து ஒருபோதும் வருந்தக்கூடாது. வெற்றிக்கு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து முன்னேறுங்கள். மதிக்காத இடத்தில் இருக்கக்கூடாது. சாணக்கிய நீதியின்படி ஒரு நபர் தன்னை மதிக்காத இடத்தில் வாழக்கூடாது. தங்கள் சுய மரியாதைக்கு முன்னுரிமை அளிப்பவர்கள் மட்டுமே தங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமான நபராக மாற முடியும் என்று சாணக்கியர் கூறுகிறார். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பியிருக்கக்கூடாது. ஒரு நபர் தனது வெற்றிக்கு ஒருபோதும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பக்கூடாது. ஒரு நபர் தனது கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் மட்டுமே தனது அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டும். ஒரு நபர் மிகவும் கடினமான சூழ்நிலைகளிலும் தனது இலக்கை விட்டு நகரக்கூடாது என்று சாணக்கியர் கூறுகிறார். மதிப்பை உணர வேண்டும். வெற்றி பெற தவம் செய்ய வேண்டும். எளிதில் ஒரு விஷயம் கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு புரியாது. உலகில் உள்ள அனைத்து பெரிய மனிதர்களும் தங்கள் தவத்தின் பலத்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியடைந்து தங்கள் இலக்கை அடைந்தனர். தவம் இல்லாமல் ஒருவர் வாழ்க்கையில் எந்த நிலையையும் அடைய முடியாது. ஏனென்றால் வாழ்க்கையில் வெற்றி என்பது எளிதல்ல. தவம் செய்வதன் மூலம் மட்டுமே வாழ்க்கையில் உயர் பதவியையும் சமூகத்தில் மரியாதையையும் அடைய முடியும் என்கிறார் சாணக்கியர். தவம் என்பதன் உண்மையான அர்த்தம் கடினமான சூழ்நிலைகளை தைரியமாக எதிர்கொள்வதாகும். நன்றி, வணக்கம்.